மகிழ்வாக வாழ பல வழிகள் ஒன்று தினமும் பத்திலிருந்து முப்பது நிமிடங்கள் நடந்து செல்லுங்கள் அவ்வாறு செல்லும்போது சிரித்த முகமாக செல்லுங்கள் இரண்டு தினமும் ஒரு பத்து நிமிடங்களாவது எந்த சிந்தனைகளும் இல்லாமல் அமைதியாக கண்ணை மூடி அமருங்கள் மூன்று தினமும் ஏழு மணி நேரம் உறங்குங்கள் நான்கு எப்போதும் இரக்கம் உற்சாகம் ஊக்கம் கருணை ஆகிய குணங்கள் மனதில் நிறைந்திருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள் ஐந்து அதிக நேரம் ஏதாவது விளையாடுங்கள் ஆறு அதிகமான ஆன்மீக மற்றும் விஞ்ஞான புத்தகங்களை படியுங்கள் ஏழு உங்கள் தினசரி அலுவலில் தியானம் யோகம் வழிபாடு போன்றவற்றிற்கு இடம் கொடுங்கள் இவை உங்கள் வாழ்க்கைக்கு புத்துணர்ச்சி அளிக்கும் எட்டு உங்கள் ஓய்வு நேரத்தை எழுபது வயது கடந்த முதியவர்களுடனும் ஆறு வயதிற்குட்பட்ட குழந்தைகளுடனும் செலவழியுங்கள் ஒன்பது அடிக்கடி நிறைய கனவு காணுங்கள் விழித்திருக்கும் போது பத்து மரங்களிலும் செடிக்கொடிகளிலும் விளையும் உணவுப் பொருட்களை பச்சையாக அப்படியே நிறைய உண்ணுங்கள் பதினொன்று தினசரி மூன்று நபர்களையாவது மகிழ்ச்சிப்படுத்துங்கள் பன்னிரண்டு தினமும் நிறைய தண்ணீர் அருந்துங்கள் பதிமூன்று உங்களுக்குள் உன்னதமான ஆற்றல் மறைமுகமாக இருப்பதை உணருங்கள் பதினான்கு நீங்கள் எந்தவிதமான கட்டுப்பாடும் இல்லாமல் வானில் சுதந்திரமாக பறக்கும் பறவையாக உணருங்கள் பதினைந்து பாசிட்டிவான எண்ணங்களை உங்களின் மனதில் தினமும் ஐந்து முறை உருவாக்கும் வழக்கத்தை ஏற்படுத்தி வாழுங்கள் பதினாறு நீங்கள் வாழ்கின்ற வாழ்க்கையே உலகில் சிறப்பானது என்று உணருங்கள் பதினேழு உங்களின் காலை உணவை ஓர் அரசன் போல அருந்துங்கள் மதிய உணவை ஓர் இளவரசன் போல உண்ணுங்கள் இரவு உணவை ஒரு பிச்சைக்காரன் போல உண்ணுங்கள் பதினெட்டு நன்றாக வாய்விட்டு சிரியுங்கள் பத்தொன்பது எல்லோரிடமும் அன்பு கொண்டு வாழ்ந்தால் இறைவனும் உங்களிடம் அன்பு செலுத்துவான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் இருபது வாழ்க்கையை டேக் இட் ஈசி யாக எடுத்து கொள்ளுங்கள் இருபத்தொன்று அனாவசியமான விவாதங்களில் கலந்து கொள்ளாதீர்கள் இருபத்திரண்டு உங்களின் கடந்த கால வாழ்க்கையை மிகவும் சிறப்பான முறையில் இறைவன் நடத்தி வந்துள்ளார் என்பதை உணர்ந்து இறைவனுக்கு நன்றி செலுத்துங்கள் இருபத்து மூன்று மற்றவர்களுடைய வாழ்க்கையுடன் உங்களுடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு உங்களை உருவாக்கிய இறைவனை தயவு செய்து கேவலப்படுத்தாதீர்கள் இருபத்து நான்கு உங்களுடைய மகிழ்ச்சிக்கும் மன அமைதிக்கும் காரணம் கடவுள் உங்களிடம் காட்டும் கருணைதான் என்பதை என்றுமே மறவாதீர்கள் இருபத்தைந்து எவரையும் எதற்காகவும் எந்த சந்தர்ப்பத்திலும் மன்னிக்க தயாராக இருங்கள் இருபத்தாறு உங்களைப் பற்றி மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று யோசிப்பதைத் தவிருங்கள் உங்களைப் பற்றி என்றுமே உயர்வாக எண்ணும் பழக்கத்தை கைவிடாதீர்கள் இருபத்தேழு இதுவரை உங்களை காப்பாற்றி வந்த கடவுள் இனியும் உங்களை என்றென்றும் காப்பாற்றுவார் என்பதை மனதார உணருங்கள் இருபத்தெட்டு நல்லதே நடக்கும் என்று நம்புங்கள் இருபத்தொன்பது உங்களுடைய இன்பத்தில் பங்கெடுத்துக் கொள்பவர் அனைவரையும் மிக அதிக அளவில் பாராட்டுங்கள் அவர்களிடம் நிரந்தரமாக தொடர்பு வைத்திருங்கள் முப்பது உங்களுக்கு மகிழ்ச்சியளிக்காதவை எதுவாக இருந்தாலும் அவைகளிடம் இருந்து விலகி ஓடி விடுங்கள் முப்பத்தொன்று உங்கள் தேவைக்கு அதிகமாகவே அனைத்தையும் உங்களுக்கு தந்து வருகிற இறைவனுக்கு நன்றி செலுத்துங்கள் முப்பத்திரண்டு வாழ்வின் உன்னதம் என்பது ஏற்கெனவே உங்களுக்கு முழுவதுமாக நிச்சயம் வந்து விட்டது என்று நம்புங்கள் முப்பத்து மூன்று நீங்கள் எந்த மனநிலையில் இருந்தாலும் நன்றாகக் குளித்து சுத்தமான ஆடையை அணிந்து கொள்ளுங்கள் முப்பத்து நான்கு உங்களுக்கு நன்மை என்று தோன்றும் செயல்களை உடனே செய்யுங்கள் முப்பத்தைந்து எத்தனை பிசி யாக இருந்தாலும் குடும்பத்தினருடன் பேசி மகிழுங்கள் முப்பத்தாறு உங்களுக்கு உள்ளே இருக்கும் ஆன்மா எப்போதும் ஆனந்தமாக இருப்பதை உணர்ந்து நீங்களும் ஆனந்தமாக இருங்கள் முப்பத்தேழு தினசரி மற்றவருக்கு பயனளிக்கும் வகையில் ஒரு சிறிய செயலையாவது செய்யுங்கள் முப்பத்தெட்டு நீங்கள் வரம்பே இல்லாத வலிமை பெற்றவர் என்பதை அறிந்து எந்த செயலிலும் துணிந்து இறங்குங்கள் முப்பத்தொன்பது நீங்கள் காலையில் கண் விழித்தவுடன் கடவுளுக்கு நன்றி தெரிவியுங்கள் நாற்பது நீங்கள் தூங்கும் முன்பு மகிழ்ச்சிகரமான தினத்தை தந்தை இறைவனுக்கு நன்றி செலுத்துங்கள்